அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தை. அவர்கள் கடவுளை பற்றிய உண்மைக்கு பதிலாக பொய்மையை ஏற்றுக்கொண்டார்கள், படைக்கப்பட்டவற்றை வழிபட்டு அவற்றுக்கு பணி செய்தார்கள், படைத்தவரை மறந்தார்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். புனித பவுல் இங்கு இஸ்ரவேல் மக்களை குறித்து பேசுகிறார். இஸ்ரவேல் மக்கள் படைத்த கடவுளை வழிபட்டு அவருக்கு பணி செய்யாமல் கடவுளால் படைக்கப்பட்டவற்றை அவர்கள் வழிபட்டு அதற்கு பணி செய்தார்கள். இஸ்ரவேல் மக்கள் உண்மை கடவுளை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் பொய் தெய்வங்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்று புனித பவுல் இங்கு தெளிவாக சொல்லுகிறார். எனவேதான் வேற்று தெய்வங்களை வழிபட்டு வந்த இஸ்ரவேல் மக்களை பார்த்து, நீ என்னை மறந்து பொய்யை நம்பினாய் என்று ஆண்டவர் சொல்வதாக எரேமியா இறை வாக்கினரின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. இஸ்ரவேல் மக்கள் உண்மை கடவுளை வழிபடாமல் பொய் தெய்வங்களை வழிபட்டு வந்ததால் இந்த இஸ்ரவேல் மக்கள் கடவுளின் சினத்திற்கு ஆளாகி தண்டிக்கப்பட்டதை நாம் இறை வார்த்தைகளில் பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் மட்டுமல்ல, இஸ்ரவேல் மக்களை ஆளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலின் அரசர்களும் இதே தவற்றை செய்து கடவுளால் தண்டிக்கப்படுகிறார்கள். சாலமோன் அரசரை குறித்து நாம் பார்க்கிறோம். சாலமோன் அரசரை போல் ஞானம் மிகுந்த அரசர் இதுவரையிலும் இருந்ததில்லை, இனி இருக்க போவதும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு கடவுள் தெய்வீக ஞானத்தால் சாலமோன் அரசரை ஆசீர்வதித்திருந்தார். ஆனால் சாலமோன் அரசர் உண்மை கடவுளை வழிபடாமல் வேற்று தெய்வங்களுக்கு பலிபீடம் கட்டி அவற்றை வழிபட்டு ஆராதனை செய்ததால் கடவுள் அங்கு அவரை தண்டிக்கிறார். சாலமோன் அரசர் செய்த அந்த ஒரே பாவம், ஒரே குலமாக இருந்த இஸ்ரவேல் கோத்திரம் இரண்டாக அங்கு பிரிக்கப்படுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, சாலமோன் அரசர் மட்டுமல்ல, ஆகாப், யெரொபெயாம் போன்ற இஸ்ரவேல் அரசர்களும் வேற்று தெய்வங்களை வழிபட்டு கடவுளின் சினத்திற்கு ஆளாகி தண்டிக்கப்பட்டதை நாம் இறை வார்த்தைகளில் பார்க்கிறோம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, மோசே வழியாக கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த அந்த பத்து கட்டளைகளில் முதல் கட்டளை, என்னை தவிர வேறு தெய்வங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாது என்பதுதான். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் கடவுளின் கட்டளையை மீறி உண்மை கடவுளை வழிபடாமல் வேற்று தெய்வங்களை வழிபட்டதால் அவர்கள் கடவுளால் தண்டிக்கப்பட்டதை இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற தெளிவான ஆவிக்குரிய சிந்தனைகள், கடவுளின் கட்டளைகளை மீறி நாமும் செயல்படுவோம் என்று சொன்னால் கடவுள் நம்மையும் தண்டிப்பார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன.
கடவுள் நமக்கு இரண்டு கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு அந்த உன்னத கடவுளை அன்பு செய்ய வேண்டும். நம்மை அன்பு செய்வது போல் பிறரையும் அன்பு செய்து வாழ வேண்டும். இந்த இரண்டு கட்டளைகளையும் முழுமையாக நாம் கடைபிடித்து வாழும் போதுதான் இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். அந்த நிலை வாழ்வையும் நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். மாறாக இந்த இரண்டு கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடிக்க தவறுவோம் என்று சொன்னால் கடவுள் இந்த உலகிலும் நம்மை தண்டிப்பார், மறு உலகிலும் நம்மை தண்டிப்பார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் வரப்போகிற நாட்களில் கடவுள் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் நீதிமான்களாக, ஒளியின் மக்களாக நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் இந்த உலகில் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழ்ந்தால் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக, இறை மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் அனைவரும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.